Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது உடலில் சில வைட்டமின் குறைபாடுகள் இருந்தால் அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மனிதனுடைய உடலில் iodine கரெக்டாக இருக்கணும். அதில் சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டால் தலை பகுதியில் வலி ஏற்படும், கழுத்து பகுதியில் வலி ஏற்படும், கழுத்து தசை இறுக்கம் ஏற்படும், கீழே குனிந்து நிமிரும் பொழுது சில கிடினஸ் அந்த மாதிரி ஏற்படும். அதே மாதிரி மன அழுத்தம் இருக்கும், மன அமைதி இருக்காது. இதற்கு நாம் முத்திரைகளில் யோகாசனங்களில் என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே மனதிற்கும் உடல் ஆரோக்கிய ஆரோக்கியத்திற்கும் இந்த வைட்டமின்கள் சரியாக இயங்குவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மனம் சாந்தமாக இருந்தால், மனம் அமைதியாக இருந்தால், மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் எல்லா உறுப்புகளும் அதனுடைய செயல்பாடு கரெக்டாக இருக்கும். அந்தந்த இதில் வைட்டமின்களினுடைய அளவு சரியாக இருக்கும். ஸோ அது மனதில் ஏற்படுகின்ற இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஏற்படுகின்ற சில குறைபாடுகளுக்கு நாம் வந்து மாத்திரையின் மூலமாக தீர்வு காண முடியாது. யோகக்கலையின் மூலம் மட்டும்தான் மன அழுத்தம் நீக்கப்படும், நெகட்டிவ் தாட்ஸ் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும். அப்போ தான் இதய துடிப்பு சீராக இருக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும் பொழுது உடம்புல எல்லா பகுதிகளிலும் இரத்த ஓட்டம், பிராண ஓட்டம் சீராக இயங்கும், வெப்ப ஓட்டம் சீராக இயங்கும். அப்போ நமக்கு வைட்டமின் குறைபாடு இல்லாமல் வாழலாம். இப்பொழுது iodine குறைபாடுகளினால் ஏற்படுகின்ற இந்த தலை சுற்றல், கழுத்து வலி, மன அழுத்தம் நீக்கக்கூடிய முத்திரைகள், மூச்சு பயிற்சி, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் தியான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இடது கை கீழே வச்சுக்கோங்க, வலது கை மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணிக்கிடட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது கழுத்து பகுதி, கழுத்து நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் அனைத்து சத்துக்களும் சமமாக, குறிப்பாக iodine சத்து சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லைக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கழுத்து பகுதி, கழுத்து தசை பகுதி, கழுத்து எலும்பு பகுதிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அனுசாசன முத்திரை. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கழுத்து பகுதி, கழுத்து எலும்பு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. அர்த்த பத்மாசனம். இப்போ தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணிடட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிக மன அழுத்தம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல். கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கழுத்து எலும்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏக உசட்டாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ கை மாற்றிக்கோங்க. அடுத்த கை அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதற்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் பத்து நிமிடம் தான். இந்த பத்து நிமிடத்தில் நமக்கு உடம்புல கழுத்து கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதேபோல் உடலில் அயோடினுடைய நிலைவு கரெக்டாக இருக்கும். நாம் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு பழ வகைகள், கீரை வகைகள், சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக சிறப்பாக வளமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.